திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணனாலும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணனாலும் அடிபரவ. மங்குள் மதி தவள் மங்குள் மதி தவள் மாட வீதி மங்குள் மதி தவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லார். செங்கையரால் புனல் செல்வமல்கும் செங்கையரால் புனல் செல்வமல்கும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் வேளங்கேரி கங்குள் வேளங்கேரி ஏந்தியாடும் கங்குள் வேளங்கேரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே கணபதீச்சரம் காமுறவே. ஏ திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நிறை களலரவம் சிலம்பொழியலம்பும் நிறை களலரவம் சிலம்பொழியலம்பும் நிமல நிரணி திருமேனி வரை களு மகளோர் வரை களு மகளோர் பாகமாய் புணர்ந்த வரை களு மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கொடியணி விடைய கரை களு சந்தும் காரகி பிளவும் அளப்பெரும் கனமணி வரன்றே குறை கடலோதோ குறை கடலோதம் நித்திலங்கொழிக்கோ குறை கடலோதம் நித்திலங்கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே கோணமாமலை அமர்ந்தாரே. ஏ திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து. முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை, முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை, முழுமணி தரளங்கள் மெல்னி காவிரி சூழ்ந்திருவலஞ்சுழி, மெல்னி காவிரி சூழ்ந்திருவலஞ்சுழி வாணனை வாயார நீ ஆதரித்து ஏத்தியும் பாடியும், நீ ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. ஏ திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவரன்றடியார், தாயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றி செய்பார்கள். தாயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றி செய்பார்கள். வாயினும் மனதும் வாயினும் மனத்தும் மறுவினின்றகலா வாயினும் மனதும் மறுவினின்றகலா மாண்பினர் காண்பல வேடர் நோயிலும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நோயிலும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நுழை தரு நூலினர் ஞாலம் கோயிலும் சூனையோ கோயிலும் சூனையும் கடலுடன் சூழ்ந்த கோயிலும் சூனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே கோணமாமலை அமர்ந்தாரே. ஏ திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சலம்போடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாட மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளூர் சோலை தவி தருள்வாய் அலந்தே நடியே நதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நேரு மந்திரமாவது நீரு வானவர் மேலது நேரு சுந்தரமாவது நேரு சுந்தரமாவது நேரு துதிக்கப்படுவதும் நேரு துதிக்கப்படுவதும் நேரு தந்திரமாவது நேரு தந்திரமாவது நேரு சமயத்துள் உள்ளது நேரு செந்துவர் வாயுமை பங்கன் செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஏ. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதுரு நோய் இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் முனகழல் தொழு தொழுவேன். இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் முனகழல் தொழுதெழுவேன். கடல் தனிலமுதோடு கலந்த நஞ்சை கடல் தனிலமுதோடு கலந்த நஞ்சை மிடரினுள்ளடக்கிய வேதியனே மிடரினுள்ளடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உணனில் அருள் ஆவடு துறை அரணே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கூட்டாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். கூட்டாயினவாறு வில ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாடிக்கே நிரவும் பகலும் ஏற்றா அடிக்கேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன பொழுதும் தோற்றாதென் வயிற்றினகம்படியே குடரோடு தொடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கடில ஆற்றேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறையம்மானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாட மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உலந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய், உடல் உள்ளூர் சோலை தவி தருள்வாய், அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. திருச்சிற்றம்பலம்.